இந்த இது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. என்னென்னா, இந்த குருமூர்த்தி மக்களுக்காக என்ன சேவை பண்ணியிருக்காரு எனக்கு தெரியல. ஒரு பக்கம் எல்லாரும் சொல்கிறாங்க அவர் வந்து ச- சோவோட சொத்தையே கொள்ளடிச்சிட்டாருன்ட்டு. எனக்கு குருமூர்த்தியை பர்சனலாக தெரியும். ஆனால் இவங்கெல்லாம் எப்படி ஒரு சுயநலவாதிகள்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் எப்படின்னா, அந்த ஆள் வந்து ஒரு இது பண்ணுவார், ஒரு ஹிந்து கான்ஃபரன்ஸ் சொல்லிட்டு. அந்த கான்ஃபரன்ஸ்க்கு என்கிட்ட இருந்து டொனேஷன் வாங்கிட்டு அப்போல்லாம் என்னோட நல்லா பேசுவார். இப்போ வந்து ஏர்போர்ட்டில் பார்த்தா தெரியாத மாதிரி நடிப்பார். அப்போ இவங்கெல்லாம் எப்படின்னா ஆஹ், ம், அந்த நேரத்துக்கு தகுந்தபடி நடந்துப்பாங்க. அவங்களுக்கு காரியம் இருந்தால் காலை பிடிப்பாங்க, வேலை முடிஞ்சால் காலை இழுத்து விட்ருவாங்க.
ம். இழுத்து விட்டுரும்.
இதுதான் இந்த புரோக்கர்கள் செய்யும் வேலை. அப்போ வந்து இதில் வந்து எந்த ஒரு பெரிய சைதை துரைசாமி இதில் எவ்வளோ பெரிய ஒரு லீடரு, இது எதுக்காக அவர் அங்கே போனார் ஒன்றும் புரியல. சரி சொல்லிட்டு இப்போ வந்து மக்கள் எல்லாரும் இதை ஸ்பெக்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் இப்போ மதுரைக்கு இன்னைக்கு அமித்ஷா வராராமா. இந்த அமித்ஷாவை வந்து ராம்தாஸ் போய் சந்திப்பாரா, இல்லாட்டி அன்புமணி சந்திக்குமா, இபிஎஸ் சந்திப்பாரா, ஒரு பெரிய எல்லாருமே ப்ரெஸ்ஸில் ஒரு பெரிய ஸ்பெக்குலேஷன் நடக்குது. இதெல்லாம் இன்றைக்கி சாயந்தரம் இல்லை நாளைக்கு காலையில் இதோட.